நாகை மாவட்டத்தில் தொடரும் கனமழை காரணமாக வயலில் சாய்ந்த குறுவை நெற்பயிர்களை அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நாகை உள்ளிட்ட காவிரி பாசன மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. கடைமடையான நாகை மாவட்டத்தில் வயல்களில் மழை நீர் தேங்கியுள்ளது. சம்பா சாகுபடிக்கு இந்த மழை கை கொடுத்தாலும் குறுவை சாகுபடி செய்துள்ள விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கீழையூர் பகுதியில் வயலில் தேங்கியுள்ள மழைநீர் வடியாததால் அறுவடைக்கு தயாராக உள்ள குறுவை நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கி சாய்ந்துள்ளன. இதனால் அறுவடை எந்திரத்தை கொண்டு அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் கணக்கெடுப்பு நடத்தி உரிய இழப்பீடு தர வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
சம்பா பருவமான இதுக்கு காப்பீடு வந்து நீடிச்சு கொடுத்துருக்கீங்க, வரவேற்கிறோம். ஆனால் குறுவை சாகுபடி செய்திருக்கிற விவசாயிகளுக்கு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி அறுவடைக்கு இன்னும் பத்து ஒரு நாலு நாள் அறுத்தரலாம். இது பூரா தண்ணியில் முழுக ஆரம்பிச்சிட்டு கண்ணால் பார்க்குறீங்க. வேளாண்மைத்துறை, நாகப்பட்டினத்தில் இருக்கிற வேளாண்மைத்துறை வேளாண்மைத்துறை இயக்குனர் எங்கேயாவது குறுவை சாகுபடி பண்ணியிருக்க பகுதிகளை பார்வையிட்டிருக்காரா?
கனமழை காரணமாக நாகை மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தேனி மாவட்ட மலைப்பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு விதிக்கப்பட்ட தடை இரண்டாவது நாளாக நீடிக்கிறது.